தமிழ்நாட்டில் இருந்து வந்தவர்கள் பெங்களூருவில் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் ஈடுபடுகிறார்கள் என்று மத்திய இணையமைச்சர் shobha karandlaje பேசியதற்கு முதலமைச்சர் MK Stalin கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். பாஜகவின் பிளவுபடுத்தும் பேச்சை தமிழர்களும் கன்னடர்களும் கண்டிப்பாக எதிர்ப்பார்கள் என கொந்தளித்துள்ளார். பெங்களூருவில் ராமேஸ்வரம் கஃபே உணவகத்தில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த குண்டுவெடிப்பில் பத்து பேர் படுகாயமடைந்தனர். இது தொடர்பாக ஒருவரை கைது செய்து என் ஐ ஏ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான விசாரணை இன்னும் முடிவடையாத நிலையில் மத்திய இணையமைச்சர் shobha karandlaje சர்ச்சைக்குரிய கருத்து ஒன்றை முன்வைத்தார். தமிழ்நாட்டில் இருந்து வந்தவர்கள் ராமேஸ்வரம் கஃபேயில் குண்டு வைத்துள்ளனர் என அவர் கூறியதற்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மேலும் டெல்லியிலிருந்து வருபவர்கள் பாகிஸ்தான் ஜிந்தாபாத் எனவும், கேரளாவில் இருந்து வருபவர்கள் இங்குள்ள மக்கள் மீது ஆசிட் வீசுகின்றனர் என்பது போன்ற சர்ச்சை கருத்துக்களை அவர் கூறினார். அவரது பேச்சுக்கு பலரும் கடும் கண்டனங்களை தெரிவித்தனர். எந்த ஆதாரமும் இல்லாமல் தமிழர்கள் மீது அவர் இப்படி குறை சொல்வது தவறு என எதிர்ப்பு குரல் எழ ஆரம்பித்தது. இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் மத்திய இணையமைச்சருக்கு முதலமைச்சர் MK Stalin கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அவரது பதிவில், மத்திய இணையமைச்சரின் பொறுப்பற்ற பேச்சுக்கு கடும் கண்டனம். இப்படி சொல்வதற்கு அவர் என் ஐ ஏ அதிகாரியாகவோ அல்லது ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்புக்கு நெருங்கிய தொடர்புடையவராகவோ இருக்க வேண்டும். அப்படி பார்க்கையில் இது மாதிரியான கருத்துக்களை தெரிவிப்பதற்கு அவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. பாஜகவின் இந்த பிளவுபடுத்தும் பேச்சை தமிழர்களும் கன்னடர்களும் எதிர்ப்பார்கள். அமைதி, நல்லிணக்கம் மற்றும் தேசிய ஒற்றுமைக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்திய ஷோபா மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிரதமர் முதல் பாஜகவில் உள்ள அனைவரும் இந்த கேவலமான பிரிவினை அரசியலில் ஈடுபடுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். இந்த வெறுப்பு பேச்சை தேர்தல் ஆணையம் கவனத்தில் கொண்டு உடனடியாக கடுமையான நடவடிக்கையை தொடங்க வேண்டும் என முதலமைச்சர் MK Stalin தெரிவித்துள்ளார்.